Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ரொம்பவே டேஸ்டியாக முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். முட்டையை நல்லா தோல் உரிச்சிட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் மசால் வந்து முட்டையோடு நல்லா சேர்ந்து வரும். இப்போ முட்டையை நாம் இந்த எண்ணெயோட கொஞ்சமாக மசால் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலோட வந்து முட்டை லைட்டாக ஃப்ரை ஆகி வரணும். இப்போ இதை ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே எண்ணெயோடவே பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு கூடவே 2 பெரிய பல்லாரியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பல்லாரியை வந்து இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து பல்லாரி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பல்லாரி வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் இதோட ஒரு மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. பல்லாரியும் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இந்த பல்லாரியோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் நாட்டு தக்காளியாக ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதும் இதுக்கு நாம் மூடி போட்டு வச்சிடலாம். அடிக்கடி இதை மாதிரி மூடி போட்டுட்டு கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா தக்காளி வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி மூடியை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் சூப்பராக வரும். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததும் இதுக்கு தேவையான உப்பையும் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டை எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டை எல்லாத்தையும் சேர்த்ததும் லைட்டாக ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு நாம் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டதும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக வந்தால் போதும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஓரங்கள்லாம். இந்த முட்டை கிரேவி வந்து சாதம் சப்பாத்தியோடலாம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். இப்போ ஃபைனலாக இதோட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பரான முட்டை கிரேவி ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.